ஹாய் தென்காசி லைஃப் மக்களே, நான் உங்கள் நசீர். தென்காசி லைஃப் சேனலில் சாதிச்சது எப்படி அப்படின்னு ஒரு பகுதி ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவங்க, சாதித்தவங்க, அவங்க துறைகளில் எப்படிலாம் மேலே வந்திருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒருத்தரை பார்க்க வந்திருக்கோம். இவர் எப்படின்னா உயரத்தில் சிறியவர் தான், ஆனால் மனசுலையும் சரி, மக்கள் பழக்கத்துலேயும் சரி, திறமையிலையும் சரி மிகவும் உயர்ந்தவர். அவர் தான் நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் அருகில் உள்ள மாதாபுரத்தை சார்ந்த யூடியூபர் TENKASI MAKKAL SELVAN ஜெபா ஆனந்த் அவரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, உங்களை பற்றி சொல்லுங்களேன் மக்கள்கிட்ட.
தென்காசி லைஃப் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து 10th முடிச்சிருக்கேன். என்னோடய ஊர் வந்து மாதாபுரம். அங்கேருந்து தென்காசிக்கு நான் வரும்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வந்து தென்காசியில் லோக்கல் சேனல் அப்படிங்கிற ஒரு சேனலில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திரும்ப ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் 10 வருஷங்கிட்ட ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் சரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிராமிய கலையெல்லாம் போடலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பயங்கரம். ஏன்னா அப்போ தான் வந்து கிராமிய கலை அப்படிங்கிறது அழிது அழிது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. சரி இதை நம்ம எடுத்து போடுவோம் அப்படிங்கிறத ஆரம்பித்து கிராமிய கலை இப்படிலாம் போட ஆரம்பித்து இப்போ TENKASI MAKKAL SELVAN யூடியூப் சேனல் பெயர் வச்சு நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாம் உங்கள் பேர் ஆதரவோட.
அதாவது இவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,14,000 சப்ஸ்கிரைபர் அவர் யூடியூப் சேனலில் இருக்காங்க. ஸோ தென்காசி மாவட்டத்தில் அதிகமாக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறது இவர் தாங்க. அது மட்டும் இல்லை, 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டுனா சில்வர் பட்டன் அப்படின்னு சொல்லி யூடியூப்லேருந்து ஒரு அவார்டு வரும், அதையும் இவர் வாங்கியிருக்கிறாரு. ஸோ உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள்.
என் ஃபேமிலியை பற்றி சொல்லணும் அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. மேரேஜ் ஆகி 2 பிள்ளைங்க இருக்காங்க. பையனும் ஒரு பொண்ணு இருக்காங்க. லைஃப் நல்லபடியாக போயிட்டுருக்கு. பையன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கான், பொண்ணு வந்து 4th படிக்கா.
ஸோ இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கக்கூடாதான். எவ்வளோ வருமானம் இந்த யூடியூப்பில் உங்களுக்கு வருது? லட்சக்கணக்கு வருதா இல்லை கோடிக்கணக்கு வருதா? இல்லை
எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்குது. அது ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டிடுச்சு அப்படின்னா ஒரு 1 லட்சம் 10 லட்சம் அப்படிங்கிற மாதிரி கோடிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஆயிரக்கணக்காக தான் வந்துகிட்டு இருக்குது. லட்சக்கணக்காலாம் கிடையாது, கோடிக்கணக்காலாம் கிடையாது.
ஆயிரக்கணக்குனா 99,000 ரூபாயும் வரலாம். ஓகே, வாழ்த்துக்கள்.
அப்படிலாம் இல்லை.
அப்புறம் இன்னொரு கொஸ்டின், இவ்வளோ தூரம் நீங்கள் வளர்ந்துருக்கீங்க, அதுக்கு ஒரு வழிகாட்டுதல்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் யார்?
கண்டிப்பாக நான் அவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன் அப்படின்னா என்னோடய பேக்ரவுண்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்னை தூக்கி விட்டவங்க ஏகப்பட்ட பேர். அதில் மெயினாக என்னை அடித்தளத்துலேருந்து தூக்கி விட்டது வந்து தென்காசியில் லோக்கல் சேனல் வச்சு நடத்திட்டு வராங்க. அதே மாதிரி திருநெல்வேலியும் வச்சுருக்காங்க. மயூரி டிவி அப்படிங்கிற சேனல் வச்சு நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆறுமுகநயினார் சார். நான் மொத மொத வீட்டில் இருக்கும்போது வந்து நேராக வந்து ஊரில் வந்து கூப்பிட்டாங்க. அவங்க விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, தம்பி நீங்கள் வாங்க, உங்களை எங்கள் ஆஃபீஸில் சேர்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கம்ப்யூட்டர் அனுபவம், நாலேஜ் எதுவுமே கிடையாது. சார் நம்மளுக்கு கம்ப்யூட்டரில் பார்த்தா எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு தான் கேட்டாங்க. சார் லோக்கல் சேனல் நமக்கு எதுவும் அனுபவம் கிடையாது, அதெல்லாம் பெரிய பெருசாக இருக்கும், வாங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. வந்தோம், இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கும். உண்மையிலே எங்கள் மயூரி டிவி ஆர்மினா சார் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரும்போது அடுத்து யூடியூப், இப்போ நம்ம ரீசெண்டாக போயிட்டு இருக்க யூடியூப், இது வந்து நான் சேனலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எசக்கி அப்படின்னு சொல்லி எசக்கி முத்துன்னு சொல்லி ஒரு பையன் உண்டு. அவர் மூலமாக தான் அவர் தான் சொன்னார், யூடியூப் நீ ஆரம்பி, அதான் உனக்கு பின்னாடி கொஞ்சம் கை கொடுக்கும், நீ கொஞ்சம் ரிஸ்க் எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வந்தோம். திரும்ப வீடியோ எடுக்கிறதும் நானே தான் எடுப்பேன், எடிட் பண்ணுறதும் நானே தான் பண்ணுவேன்.
என்ன அப்படின்னா, போய் ஒரு பக்கம் ஸ்டேஜில் நம்ம ஸ்டேஜ் முன்னாடி கொண்டு கேமரா போட்டு நிற்கும் அப்படின்னா சரி நம்ம ஷார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எதுவும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். நானும் சரி நம்மளுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஓரமாக உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து எதுக்கு இதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு போட்டு எடுக்க ஆரம்பித்தோம் வீடியோ. அது தண்ணி இன்னொரு பையனை கூட கூட்டு போயிருந்தேன். அப்புறம் அது நம்மளுக்கு அது டேஸ்ட்டு கரெக்டாக வரல நம்மளோட லுக்கு. ஏன்னா கிராமிய கலை வந்து எப்படி எடுத்து போடணுமோ அதுக்கு தக்கன எடுத்து போடணும் அப்படிங்கிற எய்மில் நேராக அப்படி உள்ளே வந்து எடுத்து போட்டு இப்போ ஓரளவு நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்ம பின்னாடி இப்போ சுரேஷ், சதீஷ், பாண்டி அது மாதிரி ஏகப்பட்ட பேர் கை கொடுத்துட்டு இருக்கறனால இவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ணி நல்லபடியாக இருக்கும்.
இப்போ உங்களை நோக்கி கேலிகள், கிண்டல்கள், விமர்சனங்கள் இப்படி நிறைய பார்த்துருப்பீங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அதை பற்றி மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ அண்ணன் கேட்ட மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். அந்த கேள்வி கிண்டல் அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னா, ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னாலும் கட்டையா குட்டையா அந்த மாதிரி நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க. அப்புறம் கூட இருக்கவங்க வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகி சண்டைக்கெலாம் போகிற மாதிரிலாம் சூழ்நிலை ஆகிருக்கு. சின்ன வயசுலேருந்து இப்போ வர அப்படி தான். இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் TENKASI MAKKAL SELVAN வரான், தம்பி வரான், நல்லா உயர்ந்து வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் பயங்கரமாக ஃபேஸ் பண்ணேன். வெளியிலே போக மாட்டேன், ரொம்ப பயப்படுவேன், எதுக்கு வெளியே போய்கிட்டு அவங்கள டென்ஷன் ஆகிட்டு வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி. கேலி கிண்டல் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நான் பார்க்கல. மீண்டு வந்து இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகி நிற்கேன். அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நம்ம உருவத்தில் சிறுசாக இருக்கோம், நம்ம ஹேண்டிகேப்டு அப்படின்னு யாரும் நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். உங்களோட லைஃப் என்ன உண்டோ நீங்கள் மீண்டு வாங்க. நானும் மீண்டு வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்க, இன்னும் வளருவேன்.
ஸோ உங்களுடைய யூடியூப் சேனலில் ஆன்மீகம் அப்படி இல்லைன்னா கிராமிய கலை, இந்த ரெண்டு தான் எகைன் எகைன் பதிவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக இப்போ அண்ணன் கேட்ட மாதிரி எதுக்கு கிராமிய கலை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா, எல்லாருக்குமே கிராமிய கலை அழிஞ்சிட்டு வருது, இதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய நியூஸு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நம்ம நியூஸ்லாம் பார்க்கறதுனால அதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அப்புறம் யூடியூப் ஆரம்பிக்கணும்னு சொல்லி வந்த உடனே சரி ஏதோ சூஸ் பண்ணலாம் அப்படின்னோடனே சரி கிராமிய கலை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு தான் வில்லுப்பாட்டு மாதவி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறவே பண்புலி மாரியம்மா, இந்த மாதிரி வாசுதேவநல்லூர் அண்ணாமலை குழு, கும்மிப்பாட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம தென்காசியை சார்ந்த நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி கலைகள் எல்லாம் வந்தது எப்போ ஸ்டெப்பு எடுத்து வந்தது அப்படின்னா 2017 18 அந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம எல்லாமே வீடியோ தொடர்ந்து போட ஆரம்பித்தோம். எல்லாமே அவங்களுக்கு எப்படி ரீச் பண்ணால் இந்த கிராமியக்கெல்லாம் ரீச் ஆகுமோ அந்த மாதிரி எல்லா வில்லுப்பாட்டுமே யார் யார் கூப்பிட்றாங்களோ அந்த மாதிரி எல்லா வில்லுப்பாட்டுமே நம்ம எடுத்து போட ஆரம்பித்தோம். பண்புலி மாரியம்மக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப பேர் வாங்கின வில்லுப்பாட்டுலாம் இருக்கலாம். நம்ம மாதேவி, இதெல்லாம் மாதேவி வில்லுப்பாட்டு அப்படிலாம் நம்ம TENKASI MAKKAL SELVAN யூடியூப் சேனலில் வந்து மொதல் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூடியூப்பில் நிறைய போட்டிருக்காங்க. நம்ம TENKASI MAKKAL SELVAN யூடியூப் சேனலில் வந்து தான் அவங்க பேர் புகழெலாம் வாங்கி இப்போ டெவலப் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலைகளை நம்ம இன்னும் நிறையா இந்த 2024 நிறையா பண்ண போகிறோம். அதை மாதிரி நம்ம இப்போ சிறப்பாக போயிட்டுருக்கு. கிராமிய கலை சூஸ் பண்ண காரணமே அதான், அதை அழியுது, அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு தான் கொண்டு வந்தோம். இப்போ கிராமிய கலை வந்து நல்லாவே பேரும் புகழும் வாங்கிட்டு இருக்கு.
ஸோ ரொம்ப சந்தோஷம் ஜெபா பிரதர், உங்களை பார்த்து இன்டர்வியூ எடுத்ததில் எனக்கு கொஞ்சம் பெருமையாகவே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
Thank you. இப்போ இன்னொரு சின்ன விஷயம், நசீரனை வந்து இன்னும் ஒரு வாரமாக இல்லை 2 மாதமாக ஃபாலோ பண்ணுறாரு. எப்படியாவது வீடியோ எடுத்துருவோம் ஜபா அப்படின்னு சொல்லிட்டு. தென்காசி லைஃப் உண்மையிலேயே தென்காசியில் வந்து வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் தென்காசியில் எவ்வளோ இந்த கஷ்டப்பட்டவங்களை மீட் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒருத்தங்க நல்லா தொழிலை சாதனை பண்ணி மீட் ஆகிறதா இருக்கட்டும், அதை சூஸ் பண்ணி கரெக்டாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் தென்காசி லைஃப் ஃபாலோஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி உங்களோட பேர் ஆதரவு சப்போர்ட் எல்லாம் கொடுங்க. இந்த மாதிரி தென்காசி லைஃப் இருக்கிறதுனால தான் நாங்கள்லாம் வெளியில் வாரோம். அதனால் உங்கள் சப்போர்ட் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தென்காசி லைஃப்பை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. வெளியூரில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. தென்காசி லைஃபுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you.